உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாம். சாதுரியமாய் சாதனையை செய்ய விரும்பும் தன்னம்பிக்கை மிகுந்தவரும், நாளைய நாளை நம்பிக்கை நாளாக மாற்றும் மா மனிதரும், எதிரியை கலங்கடிக்கும் கலங்கரை விளக்கம் போன்றவரும், காவியமாய் ஓவியமாய் காவியம் படைக்கும் மன்னாதி மன்னரும் ஆகிய மாமனித வர்க்கத்தில் சரித்திரம் படிக்கும் சரித்திரம் படிக்கும் சாதனை மனிதர்களாகிய சிம்மத்தில் உதித்த மகா சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகமும் பெரும் பணக்கார யோகமும் லாட்டரி யோகமும் அடிக்க எளிய சூட்ச மொழிகள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு கிரகங்கள் அனைத்தும் மிகவும் சாதுரியமாக, மிகவும் யோகமாகவும், மிகவும் வண்ணமயமாகவும் உங்கள் எண்ணமயத்தை மாற்றும் யோகமாக இருப்பதுதான் நீங்கள் வாங்கி வந்த வரம். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். இந்த சூட்சம எளிய வழிமுறைகளையும் பயன்படுத்தி வரும் பொழுது உங்களுக்கு லாட்டரி யோகத்தால் பெரும் பணமும் திடீர் பணக்கார யோகம் கிடைத்து மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் பெற்றும் சூட்சம மா மனிதராக பெரும் தன சக்கரவர்த்தியாக மாறிவிடுவீர்கள். பிரியமானவர்களே, சிம்மராசினர் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, மகம், பூரம், உத்திரம் ஆகிய மூன்று நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நீங்கள் தினந்தோறும் இனிப்பு பலகாரம் தினந்தோறும் ஒன்றும் பழக்கத்தை ஃபாலோ செய்ய வேண்டும். ஒரு லட்டு அல்லது உங்களுக்கு பிடித்த உணவு லட்டு அல்லது குலோப்ஜாம் தினந்தோறும் உணவு இனிப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் சுக்ர சிம்மராசியுடைய ஜீவனாதிபதி சுக்கிரன் இனிப்புக்குரியவர். இதை நீங்கள் தினந்தோறும் இனிப்பை சாப்பிட்டு வரும்பொழுது உங்களுக்கு அன்றன்றுள்ள ஆசீர்வாதங்கள், வருமானங்கள் நித்தமும் கிடைத்து கொண்டே இருக்கும். இது சூட்சம வழிமுறை. இது தினந்தோறும் அனைத்து சிம்மராசியினரும் இனிப்பு பலகாரம், இனிப்பு லட்டு சாப்பிடும் பழக்கத்தை வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் தினந்தோறும் வாரந்தோறும் ஒரு வெள்ளிக்கிழமையில் அவசியம் சிம்மராசினே வெள்ளி டம்ளரில் பால் தண்ணீர் அருந்த வேண்டும். வெள்ளி பாத்திரத்தில் உணவு உண்ண வேண்டும். அன்று சைவமாக இருந்து பால் உண்ண அன்னமும் பலகாரமும் சைவத்தால் சாப்பிடும்போது அந்த மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்ய அஷ்ட தனலட்சுமி ஐஷ்ட ஐஸ்வர்யம் உங்கள் வீட்டிற்கு ஓடி வரும். ஏனெனில் சிம்மராசியினர் ஜீவனாதிபதி சுக்கிரன் உங்களுக்குத்தான் அவர் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், முதல் யோகத்தை தர காத்திருக்கின்றார். இதை சிம்மராசி அவசியம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சிம்மராசியினரும் வெள்ளிக்கிழமை அவசியம் எவருக்கும் ஒத்த ரூபாய் கூட நீங்கள் தானம் செய்யக்கூடாது. ஏனெனில் நீங்கள் லட்சுமி கடாட்சத்தின் மறுசுரூபமானவர்கள். மகம் நட்சத்திர அதிர்ஷ்ட தேவதை சுக்கிர பகவான், பூர்ண நட்சத்திரின் தேவதை சுக்கிர பகவான், உத்திர உத்திரம் நட்சத்திரின் அதிர்ஷ்ட தேவதை சுக்கிர பகவான். அப்பொழுது உங்கள் சுக்கிர பகவானை யோகாதி தேவதையாக வரும்பொழுது நீங்கள் லட்சுமி தேவியை முழுமையாக பிடித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் சிம்மராசி தன்னுடைய பர்சில், ஹேண்ட் பர்சில் லட்சுமி தேவி படத்தை, தனலட்சுமி படத்தை அவசியம் வைத்திருக்க வேண்டும். இது நிதர்சனமான உண்மை. லட்சுமி தேவியை நீங்கள் தினந்தோறும் வணங்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் வாரத்தில் உங்களுடைய உணவில் வெண்மொச்சை பதார்த்தத்தை உணவில் நீங்கள் உணவாக உண்ண வேண்டும். அல்லது வெண்மொச்சை அவித்து நீங்கள் உடம்பில் வாரத்தில் ஒரு முறை மொச்சை கொட்டை சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிடும் பொழுது சுக்கிர பகவான் உங்கள் யோகமிட்டு உங்களுக்கு யோகத்தை விருத்தடை செய்வார். மேலும் தினந்தோறும் அதிகாலை வெள்ளிக்கிழமையில் மட்டுமில்லாமல் தினந்தோறும் காலை எழுந்தவுடன் ஓம் மகாலட்சுமியே போற்றி என்று நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு முறை சொல்லிவிட்டு உங்கள் தொழில் விஷயமாக வெளியில் செல்லுங்கள். அன்றைய நாள் முழுவதும் ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வரும். கோமாதா படத்தை ஒவ்வொரு சிம்மராசினை விற்றும் மிகப்பெரிய அளவில் பிரேம் போட்டு அதை வெளியில் வீட்டு வாசலை பார்க்குமாறு பார்த்திருக்க வேண்டும். ஏனெனில் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு ஓடோடி வருவாள். கருங்காலி உலக்கை அவசியம் ஒவ்வொரு ஒரு சிம்மராசி வீட்டில் இருக்கணும். பிரியமானவர்களே, இதை மீண்டும் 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 சொல்லுகிறேன். கருங்காலி உலக்கில் சமயபுரத்தாலும் லட்சுமி தேவியும் அன்னை பார்வதி தேவியும் அன்னை சரஸ்வதி தேவியும் வசிப்பதாக ஐதீகம் சொல்லுகிறது. ஒரு கருங்காலி உலக்கையை வாங்கி வந்து வீட்டில் நட்டு வையுங்கள், பூசேரை வையுங்கள். அது வெள்ளி செவ்வாய், அதற்கு சாம்பிராணி தூவமிட்டு, லவங்கப்பட்டை தூள் கலந்ததற்கு தூவமிட்டு, மஞ்சள் குங்குமம் மஞ்சள் குங்குமம் சந்தனம் வைத்து ஓ மகாலட்சுமியை போற்றி, ஓம் சரஸ்வதி தேவியே போற்றி, ஓ அம்பிகையே போற்றி என்று நீங்கள் மனதார துதித்து வாருங்கள். உங்களுக்கு யோகம் வெறித்தடைந்து சரஸ்வதி தேவியும் மகாலட்சுமியும் கலைமகளும் மலைமகளும் திருமகளும் உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். இது நிதர்சனமான உண்மை. சிம்மராசி அவசியம் வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது, எண்ணெய் தலையில் வைக்கக்கூடாது. இது நிதர்சனமான உண்மை. இதை அவசியம் செய்து பாருங்கள். செய்து வரும் பொழுது உங்கள் கையில் பணம் தாராளமாய் புழங்கும், பணம் கட்டுக்கட்டாய் சேரும். வெள்ளிக்கிழமை தயவு செய்து சிம்மராசினரே, நீங்கள் மகம் பூரம் உத்திரம் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாகத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த மூலை இருந்தாலும் சரி, இந்த வீடியோ கேட்கும் அன்பர்களே நண்பர்களே, எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாக இருந்தாலும் கவலை இல்லை. இந்த சூட்சம வழிகளை ஃபாலோ செய்தாவே நீங்கள் எளிதில் கோடீஸ்வரன் ஆகலாம். ஏனெனில் அந்த வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ தலையில் தேய்க்காதீர்கள். அன்று குளித்து முடித்து அன்று உங்கள் எண்ணெய் தலைக்கு வைக்காமல் சென்று வாருங்கள். ஏனெனில் வெள்ளிக்கிழமை எண்ணெய் தே தேய்த்து சிம்மராசினர் வைக்கக்கூடாது. மற்ற நாள்களில் வைக்கலாம். அந்த ஒரு நாள் மட்டும் தலையில் எண்ணெய் வைக்காமல் தலையை வாரி வெளியில் சென்று வாருங்கள். உங்களுக்கு யோகம் வெறுத்து அடையும். இதனால் பல வழிகளில் பணம் கட்டுக்கட்டாய் உங்களை தேடி வருவதை கண்கூடா உணர்வீர்கள் சகோதர சகோதரிகளே. வீட்டு வாசலில் ஒரு தேங்காய், அது முப்பத்தாறு ரூபாய் காயின், ஐந்து ரூபாய் ஐ ஆறு காயினும் ஒரு ரூபாய் காயின் ஆறு காயின், ஆக மொத்தம் முப்பத்தி ஆறு ரூபாய் காயினும் அதனுடன் ஆறு பிரியாணி இலையும் அவரோட லங்க லவங்கப்பட்டை லவங்கப்பட்டை லவங்கப்பட்டையும் அவருடைய கிராமும் பச்சைக்கருவும் மருதாணி இலையும் கலந்து அதை பச்சை கலர் துணி கட்டி வீட்டுக்கு முன் தொங்கப்படவும். இப்படி தொங்கப்படும் லட்சுமி தேவி, அஷ்டலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி என்று சொல்ல அஷ்ட ஐஸ்வர்யம் உங்கள் வீட்டில் வீட்டில் தினந்தோறும் உங்கள் வீட்டிற்கு வருவதை நீங்கள் கண்குடா உணர்வீர்கள் சகோதர சகோதரிகளே. இதை தினமும் அதை பார்த்து பாருங்க. வெள்ளி செவ்வாய் வீட்டிற்கு தூப தீபம் படும் பொழுது அந்த அந்த தொங்கக்கூடிய தேங்காவுக்கும் காட்டுங்க. பண விஷயத்தை எளிதாய் உங்களுக்கு பல்கி பெருகி தரும். இது நிதர்சனமான உண்மை. பவளமல்லி செடியினை பாரிஜாதம் அல்லது என்று சொல்லக்கூடிய பவளமல்லி செடியை வீட்டில் சிம்மராசினி வீட்டில் அவசியம் வளர்க்கணும். ஏனெனில் இது இந்திரலோக அருமையான மலர் என்று சொல்கிறது. இது இந்த பாரிஜாதத்தை வளர்த்தவர்கள் உங்களுக்கு இந்திரலோக பதவியும் ராஜாங்க பதவியும் உங்களை தேடி வரும். இது நிதர்சனமான உண்மை. இதை அவசியம் நீங்கள் செய்து வாருங்கள். மேலும் சிம்மராசினர் வீட்டில் மாமரம் வளர்க்கலாம், யோகம் விருத்தடையும். அல்லது மாமரம் இல்லாதவர்கள் மாமர படத்தை வீட்டில் ஆல்பம் போட்டு வைத்திருக்கலாம். சிம்மராசினி வீட்டில் நெல்லி மரம் வளர்க்கும்போது யோகம் விருத்தியடையும். மேலும் பதினெட்டு சித்தர்களின் போட்டோவை வைத்திருக்கலாம். அதிலும் ஸ்ரீ ராமதேவர் சித்தத்தை சித்தர் படத்தை மிக பெரியதாக கோல்ட் பிரேம் பண்ணி அதை வெள்ளி செவ்வாய் தூப தீபம் காட்டும்போது யோகம் பெருத்தறிஞ்சு பணக்கார பட்டியல் நீங்கள் வரப்பது உண்மை. ஏழு குதிரை படத்தையும் வீட்டில் வைத்திருக்கலாம். ஆந்தை படத்தையும் நீங்கள் வைத்திருக்கலாம். யோகம் இன்னும் வெறுத்தடையும். மேலும் நீங்கள் பழமுதிர்ச்சோலை அவசியம் சென்று வாருங்கள். என் அப்பன் அறுமுக கடவுளில் ஆறுமுடை அறுமுக கடவுளான ஆறாம் படையான பழமுதிர்ச்சோலை சென்று வரும் உங்கள் எண்ணங்கள் அபிலாசைகள் நிறைவேறும். உங்களுடைய எண்ணங்கள் வீதிவாசல் கட்டக்கூடிய யோகங்கள், சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகங்கள், குழந்தை பாக்கிய யோக அனைத்து ஆவலையும் எண்ணங்களையும் நிறைவேற்றி தரும் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான். அவசியம் வருடம் ஒரு முறை அவரை சென்று தரிசித்து குடும்பத்தோடு அவருடைய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அங்குள்ள குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அங்குள்ள அந்த தொட்டிலில் முருகனுக்கு உங்கள் குழந்தையை தாளாட்டுவதாக வேண்டிக் கொண்டு வாருங்கள். சீக்கிரம் குழந்தை தடுத்து நீங்கள் யோகம் பெருத்தெடுந்து ராஜபுரியாக வாழக்கூடிய ராஜயோகத்தை பெறுவீர்கள். அந்த பழமுதிர்ச்சோலை முருகனை அவசியம் சென்று வருடம் ஒரு முறை தூய்த்து பாருங்கள். அவசியம் அவருடைய ஆல்பத்தை வாங்குவதை வீட்டில் வைத்து வழிபடுங்கள். யோகம் விருத்தடையும். மேலும் அணையா விளக்கு என்று சொல்லக்கூடிய வடலூர் சென்று அந்த அணையா விளக்கை வாங்கி வந்து வீட்டில் தீபம் ஏற்றி வையுங்கள். சூரிய பகவான் அனுக்கிரகம் எடுத்து உங்களுக்கு யோகம் விருத்தது, தடைகள் விலகி யோகம் விருத்தியாகும். மேலும் ஒவ்வொரு புதன்கிழமையும் நோட் பண்ணிங்க, ஒவ்வொரு புதன்கிழமையும் கிருஷ்ணர் ராதையுடன் கூடிய படத்திற்கு முன்பாக ஒரு லட்டு வச்சு சகாதேவர் அருளிய கிருஷ்ண அருமையான வெற்றி மந்திரத்தை சொல்லும் பொழுது தலையெழுத்து மாறும். ஓ நமோ விஸ்வரூபாய விஸ்யசித்யந்தகேதவே விக்வேஸ்வராய விசாவாய கோவிந்தாய நமோ நமக நமோ விஞ்ஞான ரூபாய பரமானந்த ரூபிணே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக.
என்று வெற்றி திருமந்திரத்தை, தலையெழுத்தை மாற்றும் அற்புத மந்திரத்தை ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் ஒன்பது முறை அல்லது பதினெட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை மனதார துதித்து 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 கிருஷ்ணரை வேண்டி வாருங்கள். தலையெழுத்து மாறி வாழ்க்கை ஏறுமுகமாய் வரக்கூடிய ராஜயோகத்தை சிம்மத்தினர் பெறும் போவது உண்மை. இதை நீங்கள் அவசியம் ஃபாலோ பண்ணுங்க. லாட்ரி யோகம் விலைமேன்று என்று நினைப்பவர்கள் திங்கட்கிழமை வரும் புதன் கோரையிலும், செவ்வாய்க்கிழமை வரும் குரு கோரையிலும், புதன்கிழமை வரும் சுக்கிர கோரையிலும், வியாழக்கிழமையில் வரும் வியாழன் கோரையிலும், வெள்ளிக்கிழமை வரும் சுக்கிர கோரையிலும், சனிக்கிழமை வரும் புதன் கோரையிலும், ஞாயிற்றுக்கிழமை வரும் குரு கோரையிலும் இவர்கள் லாட்டரியை வாங்கி வர யோகம் விருத்தடி. இவர்கள் லாட்ரி சீட்டு வாங்குவதற்கு முன்மாடி புதன் பகவானையும் ஓம் புதன் பகவானே எனக்கு செல்வாக்கை தாரும் என்று ஐந்து முறை சொல்லி அந்த லாட்ரி சீட்டை தொட்டு வணங்கி வாருங்க. யோகம் உங்களுக்கு விருத்திருந்து லாட்டரியில் பணம் உணர்வதை அவசியம் உணர்வீங்க. கருட பகவான் கருடாழ்வார் படத்தை அவசியம் சிம்மராசினர் வீட்டில் வைத்திருக்க வேண்டும். ஏனெனில் அஷ்டநாகர்களின் தோஷத்தை நீக்கிய மிகப்பெரிய கருடாழ்வார் உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது நாகதோஷம், சர்ப்பதோஷம், காலதர்ப்பதோஷம், பாம்பினாவி, சோம்பலியாவி, தூக்கத்தினாவி, எல்லாவித ஆவியிலும் உங்களை விட்டு ஓடி குணந்ததற்கு அஷ்டமாசித்தி யோகம் பெற்று மகாலட்சுமி கிராட்சியப்படுத்து மகா யோகப்பட்டில் நீங்கள் வருவது உண்மை. வீட்டில் தினமும் வாசனை திரவியம் உள்ள பன்னீர் பாட்டிலுடன் பச்சைக்கப்புறம் சிறிது ஏலக்காய் கிராம்பு கலந்து தினமும் தெளித்து வர பணவசியம் கூடும். சிம்மராசினி வீட்டில் வீட்டில் வாசலில் திரைச்சீலை பச்சை கலராக இருப்பது யோகம் இன்னும் விருத்தியாகும். வீட்டில் அவசியம் அவசியம் வெள்ளிக்கிழமை அவசியம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் சூரிய பகவானையும் நினைத்து ஓம் சூர்யாய நமக என்று மந்திரத்தை நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி வர யோகம் இன்னும் விருத்தியாகும். அதை வெள்ளிக்கிழமை செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம். இதனால் யோகம் இன்னும் வீட்டில் அடி மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு விருத்தடைஞ்சு மிகப்பெரிய யோகம் விருத்தியாகும். ஒரு வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு வீட்டில் உங்கள் பூசையறையில் பூசை செம்பில் மாங்கொத்து வைத்து ஒரு தேங்காய் வைத்து அதற்கு இருபத்தி நாலு ரூபாய் காயின் போட்டு மஞ்சள் குங்குமம் கலந்த தண்ணீருடன் அந்த கலசத்தை வைத்து அதற்கு ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் அன்னை சரஸ்வதி தேவியை போற்றி, ஓம் அம்பிகையை போற்றி என்று நூற்றி எட்டு நூற்றி எட்டு நூற்றி எட்டு மூன்று தேவைகள் நூற்றி எட்டு முறை தொழுதி வணங்கி வரும்பொழுது உங்கள் தடைகள் விலகி பணம் வரக்கூடிய ராஜ யோகத்தை சிம்மத்தின பெற்றுக்கொள்வாங்க. சமயபுரத்தான அருளும் கிடைக்கும், சரஸ்வதி தரலையும் அருளும் கிடைக்கும், உங்களுக்கு மகாலட்சுமியின் அனுக்கிரகமும் கிடைக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, வருடம் இரண்டு முறை அவசியம் நீங்கள் பஞ்சபூதங்களில் நீர் ஸ்தலம் என்று அழைக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஸ்தலம் ஜி ஸ்ரீ செம்பகேஸ்வர அகிலாண்டேஸ்வரி திருத்தலம் திருச்சி திருவானைக்காவல் கோவில் உள்ளது. பிரியமானவர்களே, அவசியம் நீங்கள் சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, ஒரு வெள்ளிக்கிழமை அவசியம் சென்று அங்குள்ள ஸ்ரீ ஜம்பிகேஸ்வரர் ஆலயத்துக்கு இரண்டு மாங்காய் அவர் பாதத்தில் வைத்து அவரை வழிபட்டு ஓம் ஜம்பிகேஸ்வராய நமக என்று நூற்றி எட்டு முறை சொல்லி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அன்னை தேவியிடம் அந்த மாங்காவை வைத்து வழிபட்டது. இரண்டு மாங்காவையும் கொண்டு வீட்டில் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வாருங்கள். யோகம் விருத்தடைந்து பெரும் பணக்கார பட்டியலை சேர்ந்து பண முதலையாய் நீங்கள் வரக்கூடிய ராஜ யோகத்தை பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மட்டும் இல்லாமல் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது என்று சொல்லக்கூடிய ஐந்து வருட காலங்களை அளவில்லாத செல்வத்தை பெற்று மிகப்பெரிய தனவந்தரப்பட்டு சிம்மத்தில் வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.